ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பிளெயின் நூடுல்ஸை வச்சு ஒரு மேகி பண்ணலாம். மேகி மசாலாலாம் இல்லாமல் இந்த மாதிரி பிளெயின் நூடுல்ஸ் மார்க்கெட்டில் கிடைக்கும். நான் வந்து ஒரு கிலோவில் நாலில் ஒரு பாகம் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதுக்கு தேவையானது நூடுல்ஸு. அடுத்து பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார மிளகாத்தூள், கரம் மசால் பவுடரு, சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு தாளிக்கிறதுக்கு. அடுத்து புதினா தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இதுக்கு நம்ம பிடிச்ச காய்கறி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கோஸு ஒரு ஒரு கால் கிலோ கோஸு அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி தேவையான அளவு கொத்தமல்லி. இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இந்த வந்து சோம்பு கரம் மசாலா எடுத்துருக்கேன் இல்லைங்களா, இதை வந்து எண்ணெயில் போட்டுடலாம். ஓரளவுக்கு எண்ணெயில் காஞ்சிருச்சு. அடுத்து இது ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ரொம்ப செவுக்க விட வேணாம். வெங்காயம் போட்டுப்போம். அடுத்து நான் கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அஞ்சு நிறையா ஆட்கள் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி கூட்டிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மூணு பேருக்கு கால் கிலோன்னா ஆறு பேருக்கு அரை கிலோ, அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. கணக்கு பண்ணி திட்டமாக செய்யுங்க, வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க ஓரளவுக்கு. கொஞ்சம் வந்து கண்ணாடி பக்குவத்திலே இருந்தால் போதும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நம்ம இந்த மேகி மசாலாலாம் போடாமலே வந்து ஒரு பிரியாணி டேஸ்ட் எடுத்துகிட்டு வரலாங்க. இந்த நான் சொல்கிற ஸ்டைலில் நீங்கள் செஞ்சீங்கன்னா மேகி இதே மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க எப்போவுமே. அந்த சின்ன பாக்கெட் வாங்க மாட்டீங்க. இப்போ அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். எல்லாருமே வந்து மேகினா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய செய்யணும்னா இந்த ஸ்டைலில் நீங்கள் செய்யலாம். அவசரமாக செய்யணுன்னா அந்த மாதிரி சின்ன பாக்கெட்டில் செஞ்சிங்கன்னா அது அந்த மசாலா போட்டு செய்வாங்க, அது வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரினா இந்த ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. நல்லா தக்காளி வதங்கட்டும். இதுலேயே வந்து புதினா போட்டுக்கலாம். புதினா எண்ணெயிலே போடும்போது நல்லா வாசனை வாசனையாக இருக்குங்க. நல்லா வதக்கிடுங்க.
கார மிளகாத்தூள், கரம் மசால் பவுடரு வீட்டிலே அரைச்சி செஞ்சது அது. இது வந்து மல்லித்தூள், தனியாத்தூள். இதெல்லாம் வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூளுங்க, மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் வீடியோவில் காட்டும்போது மிஸ் ஆயிடுச்சு. மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் போட்டுங்க. இதிலே வந்து கால் கிலோ சாதத்துக்கு எவ்வளோ உப்பு போடுவோம் நம்ம? ரெண்டு டீஸ்பூன் போடுவோமா? அந்த ரெண்டு டீஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். உப்பு தேவைப்பட்டால் அப்புறம் போட்டுப்போம். தீயை குறைச்சிக்கலாம். இதில் வந்து கோஸ் எடுத்து போட்டுக்கலாம். கோஸ் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருவோம். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். நிறைய வெஜிடபிள் போட்டால் ஜாஸ்தி வந்துடும் அப்படின்றதுனால நான் வந்து வெறும் கோஸ் மட்டும் பயன்படுத்தியிருக்கேன். எல்லா வெஜிடபிளும் போடலாங்க. வெஜிடபிளை ஜாஸ்தி பண்ணிவிட்டு நம்ம நூடுல்ஸை குறைச்சிடணும். நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் வந்து கரெக்டாக வந்து இந்த சொம்பு வந்து ஒரு லிட்ரு தண்ணிங்க. ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கணும். கால் லிட்டருக்கு கால் கிலோ இருக்கும் இல்லைங்க, இரநூத்தி ஐம்பது இருக்கும் இல்லைங்களா நூடுல்ஸு. அதுக்கு நம்ம வந்து மூணு பங்கு நாலு மடங்கு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிப்போம். இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு திரும்ப போடுறேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம் அதுலேயே. கொதி லைட்டாக வர ஆரம்பிச்சிச்சுங்க. இதில் வந்து அதிகமாக கொதி வந்து வே வே வேவறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து கேரட்டு பீன்ஸ்லாம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். லைட்டாக வந்து சூடு ஏறிடுச்சு தண்ணி. இப்போ வந்து இந்த நூடுல்ஸை வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நொறுக்கி வச்சுக்கலாம். நொறுக்கிட்டு அப்படியே போட்டுடலாம் இதுலையே. நல்லா கொதி வரட்டும், கொதிக்கட்டும். நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து மூடி வைப்போம். இப்போ திறந்து பார்ப்போம்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு கரெக்டாக வந்து ஒரு பத்து நிமிஷம் தீயை குறைச்சி வச்சு அப்படியே வேக விட்டுடலாம். பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். தீயை வந்து ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். தீ குறைச்சே இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது பார்ப்போம். பாருங்கள், ஃபுல்லாக தீ ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுருக்கேன். ஆனாலும் நம்ம மூடி வச்சோன்னா உள்ளே கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நின்று வேகும்போது நம்மளுக்கு நல்லா நூடுல்ஸ் நல்லா வெந்து கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து தீயை குறைச்சி வைங்கன்னு சொல்கிறேன். தண்ணியும் வத்தலை பாருங்கள், அப்படியே இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். ஆனால் இது கடையில் வந்து இந்த தன்மையிலேயே இறக்கிடுவாங்க, நெட்டு பதமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா வேக வச்சு சாப்பிட்றது தான் நல்லது நூடுல்ஸை பொறுத்தவரையிலும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நான் ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேங்க நான். இப்போ இதை வந்து தனித்தனியாக உடச்சி பார்த்துட்டு உள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு இதில் நூடுல்ஸில் ஊற்றிக்கலாம். முட்டை நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன் நான் இன்றைக்கி. முட்டை உடச்சி ஊற்றும் போது இந்த மாதிரி கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி பார்த்துட்டு நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு தாங்க ஒரு ஒரு முறையும் ஊற்றணும். அப்படியே ஊற்றிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. நூடுல்ஸ் நூடுல்ஸும் வேஸ்ட் ஆகிடும். அப்புறம் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்த்துருவோம். அஞ்சு நிமிஷம் ஆகி கூட தண்ணி வற்றலை பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த மூணு முட்டையை ஊற்றிக்கலாம். இதை அப்படியே கிண்டி விட்டுடலாம். நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சுங்க. இப்படி தான் வெந்திருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் வந்து நூடுல்ஸு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வேக வச்சு சாப்பிட்ணும். அதனால் நீங்கள் வந்து சரியாக மெல்லாமல் முழு முழுங்கிட்டிங்கன்னா அது அப்படியே நெஞ்சிலே இருக்கும், டைஜஷன் ஆகாது. இப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. ஒரு முட்டை பொரிக்கிற நேரம் எவ்வளோ நேரம் ஆகுமோ அந்த டைமிங் தாங்க. இப்போ கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதில் இன்னொரு பொருள் ஒன்று போடணும். இது வந்து சர்க்கரைங்க. பாருங்க, இது சர்க்கரை. ஒரே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டோம்னா நம்மளுக்கு அந்த வந்து அந்த டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அவ்வளோதான். இது நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு சுட சுட வச்சு கொடுக்க வேண்டியது தான். கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்து சாஃப்டாக வெந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு கெடுதலும் கிடையாதுங்க. கடையில் வந்து அதிகமாக முக்கால் வேக்காடு தான் கொடுப்பாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா வேக வச்சு சாப்பிட்டோம்னா கெடுதல் கிடையாது. என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்லாம் தாராளமாக. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்து கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.